உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். செல்லாத திருமணத்தால் பிறக்கும் குழந்தைகள் தந்தையின் சுய சம்பாத்திய சொத்து மற்றும் தந்தையின் மூதாதையரினுடைய சொத்தில் உரிமை கோர முடியுமா? இது தொடர்பாக ஒரிசா உயர்நீதிமன்றம் சந்தியாராணி சாஹூ வர்சஸ் அனுஷியா மொஹந்தி என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது என்றால், இப்போ செல்லாத திருமணம் அல்லது இரண்டாவது திருமணம் அல்லது சட்டத்தால் அனுமதிக்கப்படாத திருமணத்தின் மூலமாக பிறக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு தந்தையினுடைய சுய சம்பாத்திய சொத்து மற்றும் தந்தையினுடைய மூதாதையருடைய சொத்துல வந்து உரிமை கோர முடியுமா என்றால், இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவ்வாறு அவர்கள் உரிமை கோர முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பிரிவு பதினாறின் கீழாக வந்து இது போன்ற செல்லாது திருமணங்களால் பிறக்கப்பட்ட அந்த குழந்தைகள் வந்து சட்டப்பூர்வ வாரிசுகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இந்து வாரிசுரிமை சட்டத்தின் மூலமாக இது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சட்டப்பூர்வமான வாரிசுகளுக்கு அவர்களின் பெற்றோர்களுடைய சுய சம்பாத்திய சொத்தில் அவர்கள் வகுப்பு ஒன்று வாரிசுகளாக அவர்கள் வந்து உரிமை கோர முடியும் என்றும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.